ஓமந்தையில் கடத்தியும் ஓமந்தையில் ஒப்படைக்க ஓமந்தையில் ஒப்படைக்க.
சர்வதேச விசாரணை வேண்டும். சர்வதேச விசாரணை.
உறவுகளுக்கு உறவுகளை.
எந்த பிள்ளை இல்லாமல் நாங்கள் விஷம் பாக்குல தெரியல திடீர்னு வைக்கிறதாம வேற பிள்ளைகளை வந்து நாங்கள் நிம்மதியா இருக்கலாம். இன்றைக்கு நிம்மதி இல்ல. மருந்தாவது முடிஞ்ச சாவம் தான் அந்த பிள்ளைகளை இணைக்க முடிஞ்சது.
சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். டிரம்ப் தமிழர் இறையாண்மையை மீட்டு தந்தால் ஐம்பது லட்சம் கையெழுத்துகளுடன் நோபல் அமைதி பரிசுக்கு பரிந்துரை செய்வோம். வன்னி பந்தலில் உள்ள தாய்மார்களிடமிருந்து மூவாயிரத்தி எழுபத்தி நாலு வவுனியா காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் மற்றும் குடும்பங்கள் ஏனை நெடுஞ்சாலையில் வவுனியா நீதிமன்றத்துக்கு அருகில் உள்ள சாலையோர வன்னி பந்தலில் எங்கள் அமைதியான போராட்டத்தை தொடங்கி இன்று மூவாயிரத்தி எழுபத்தி நாலாவது நாட்கள் என்பதை குறிக்கிறது. எங்கள் அன்பான குழந்தைகள் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, எதிர்காலத்தில் எந்த தமிழ் குழந்தையும் அதே கதியை அனுபவிக்க கூடாது என்பதற்காகவும் எங்கள் கூக்குரல்கள். நீதி கோருவதற்கு, தமிழ் இறையாண்மைக்கும் சர்வதேச ஆதரவை கோருவதற்கும், எதிர்கால இனப்படுகொலையிலிருந்து நமது மக்களை பாதுகாக்கும் துக்கத்தையும் மட்டுமல்ல உறுதியுடனும் நாங்கள் இங்கு தினமும் கூடுகிறோம். முன்னாள் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி எண்பத்தி மூன்று கருப்பு ஜூலை படுகொலைக்கு பிறகு ஒரு அரசியல் தீர்வை அமுல்படுத்தி இருந்தால் இரண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலையை தடுத்திருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் அடுத்தடுத்து வந்த சிங்கள ஆட்சிகள் எடுத்த அனைத்து நடவடிக்கைகளும் பாகுபாடு, நில அபகரிப்பு, காம காணாமலாக்குதல், கொலைகள் மட்டுமே. ஒரு நாள் ஜனாதிபதி டிரம்ப் போன்ற ஒரு தலைவர் வந்து தமிழ் தேசிய பிரச்சனையை ஒரே ஒரே நாளில் தீர்க்க முடியும் என்பதை அவர்கள் உணர்ந்தால் இறுதியில் சிங்கள அரசுகளின் செயல்கள் வீணானது என்று நிரூபிக்கப்படும். தமிழர்களை கொல்வது அவர்களின் கைகளில் சாபமும் பாவமும் அவர்களின் துன்பம் இப்போதும் தொடங்கிவிட்டது. குறிப்பாக ராஜபக்ச கொத்தபாயா ஜனாதிபதிக்கு பிறகு பல உலக தலைவர்கள் வந்து போய்விட்டார்கள். ஆனால் இன்று ஒரே ஒரு தலைவருக்கு மட்டுமே செயற்பட தைரியமும் தெளிவும் உள்ளது, ஜனாதிபதி டிரம்ப்.
டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது உலகம் கேட்கிறது. சிலர் மரியாதைக்காகவும் மற்றவர் பயத்துக்காகவும், ஆனால் அவர்கள் காரியங்களை செய்து முடிக்கிறார். ஜனாதிபதி ட்ரம்புக்கு ட்ரம்பிடமிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு தமிழர்களுக்கு நீதியை மீட்டெடுக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். தமிழ் இறையாண்மையை மீட்டெடுக்க அவர் எங்களுடன் நின்றால் உலகெங்கிலும் உள்ள தமிழ் தாய்மார்கள் மற்றும் புலம்பெயர்ந்தோர் அவரை நோபல் அமைதி பரிசுக்கு பரிந்துரைக்க ஐந்து மில்லியன் கையெழுத்துக்களை சேகரிக்க உறுதியளிக்கிறோம். உலகம் ஒருபோதும் எதிர்பார்க்காத அமைதி தூதராக ட்ரம்ப் மாறட்டும். நன்றி.